நம்ம Ragavi Samayalல பார்த்திங்கன்னா இது வந்து கருப்பு கவுனி அரிசி. இதை வச்சு நம்ம கும்மாயம் செய்யலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசியை வந்து அரை கிலோ எடுத்திருக்கோம். இதை நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அது பார்த்திங்கன்னா அதே அரை கிலோ அளவுக்கு உளுந்து எடுத்து வச்சுருக்கோம். கால் கிலோ அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்திங்களா நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசி வறுத்தாச்சு, உளுந்தும் வறுத்து எடுத்துட்டோம். அது கூடவே பாசிப்பருப்பு, இதிலே வந்து வாசனைக்கு ஏலக்காயும் சேர்த்து வறுத்து எடுத்துட்டோம். இதை நல்லா ஆற வச்சு மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா நம்ம மாவு மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துட்டோம். இப்போது இதில் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். இதை இப்போ நம்ம கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்சிட்டோம். ஆற வச்சு அள்ளி வச்சாச்சு. இப்போ இந்த கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு இந்த மாவை எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பால் மாவு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் நம்ம அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் வானல் வச்சுட்டோம். இதில் வந்து நம்ம கும்மாயம் செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் கொஞ்சம் நிறையாவே தேவைப்படும், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டுக்கலாம். நெய் நல்லா உருகி வந்துடுச்சு. கொஞ்சம் சூடாகட்டும் நல்லா. இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாவை இதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கிளறி விடுங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டுக்கணும். கொஞ்ச நேரம் இப்படியே நல்லா கிளறி விடுங்க. இந்த நெய்யிலே வந்து இந்த மாவு நல்லா கொஞ்சம் வேகணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு சக்கரை வச்சுருந்தோம்ல, அதை இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம நல்லா அல்வா மாதிரி நல்லா வந்துடும். இன்னும் மிச்சம் இருக்கிறதையும் நம்ம ஊற்றிக்கலாம். அது கூட இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். என்ன இப்போ நல்லா மாவு நல்லா சுருண்டி வந்துச்சு பாருங்கள். வா நல்லா ஒட்டவே கூடாது. இது மேலே இன்னும் கொஞ்சம் நம்ம நெய் விட்டுக்கலாம். இந்த ஃபேனில் வந்து நம்ம முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு நெய்யில் பொரித்து போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம கும்மாயம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நமக்கு சுவையான கருப்பு கவுனி கும்மாயம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நமக்கு சுவையான கும்மாயம் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, இப்படி அல்வா மாதிரி வருது பாருங்க. கரண்டியில் ஒட்டக்கூடாது, ஒட்டவே இல்லை பாருங்க, நல்லாயிருக்கு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you.